மணிவண்ணா
உன் சேவடி செய்ய திருகாப்பு அடியோர் மூடும் நின்னூரும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவார் நீர்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையம் பல்லாண்டு வடிவா சோதி வளத்துறையும் சுடராயும் பல்லாண்டு படைபோல் புக்குமுழும் அப்பாஞ்ச சன்னியம் பல்லாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு ஆறுமுகம் வாழ்க.
அன்பே தகலையாய் ஆர்வமே நீயாக இன்புருகி சிந்தை இது திரியாய் நண்புருகி ஞான சுடர் விளக்கேற்றினேன் அரணர்க்கு ஞான தமிழ் புரிந்தேன் நான் திரு கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிரங்கண்டேன் பெருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் பொறிசங்கம் கை கண்டேன் தென்னாதி வண்ணன்பால் இன்று பண்பெரு வானகம் உய்ய வானகம் உய்ய அமரர் உய்ய மண் உய்ய மண் உலகில் மனிதர் உய்ய துன்பமிகு துயரகல அயர் ஒன்றில்லா சுகமலர் அகமகிழ தொண்டர் வாழ அன்போடு தென்திசை நோக்கி பள்ளி கொள்ளும் அணியரங்கன் திருமுற்றத்தடியாரங்கள் இன்பமிகு பெரு குழுவு கண்டியானும் இசைந்துடனே என்றுகளோ இருக்கும் நாளே. ஆமையாய் கங்கையாய் ஆழ்கடலாய் அவனியாய் அருவரைகளாய் நான் முகனாய் நாள்மறையாய் வேள்வியாய் தக்கனையாய் தானும் நான் சேமமுடன் ஆராதனா சென்று சென்று துதித்திரஞ்சு கிடந்தான் கோயில் பூமருவி புள்ளினங்கள் புல்லறையில் புகழ் புலரும் புலரங்கமே ஐயன் திருவரங்கமே கோவிந்தா கோவிந்தா. சென்னி ஓங்குதன் திருவே நடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ற நம்பி தாமோதரா சகிரா என்னையும் என்னுடைமையையும் சக்கர பொறி ஒட்டி கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் நீ இனி என் திருகுறிப்பே நாயகனே. என்னுள்ளே நான் பெற்ற நன்மை உலகில் யார் தருவார் நமன் கோலை வைத்த முத்தம் நாட்டில் உள்ள பாவமெல்லாம் கொஞ்சம் சும்மனாது கைவிட்டதே தூறுதல் பாய்ந்தனவே கோவிந்தா கோவிந்தா. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்குட்டி உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோற்றினான் நான் முகனை மைய மனிதரை பொய்யென்று எண்ணி காலனை உடனே படைத்தார் ஐயையினி என்னை காக்க வேண்டும். கமலப்பாதா ஆதி மச்சாந்திரதியாகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா பரமானந்தா முகுந்தா வைகுந்தா கோவிந்தா பச்சவண்ணா கார்வண்ணா கமலக்கண்ணா ஜனார்தனா கருடவாகனா ராட்சமத்தனா காளிகநத்தனா.
கையை வச்சா போறோம்.
வன்பெருவானகம் உய்ய அமரர் உய்ய மண் உய்ய மண் உலகில் மனிதர் உய்ய துன்பமிகு துயரகல அயன் ஒன்றில்லா சுத்தே வாங்க ஓட யாருன்னா ஓட ஒருத்தர் அவளமாய் காண்பேனே. பூனேரி செல்வத்து உடல் பிறவி யான் வேண்டேன் ஆனேரி ஏழ்வென்றான் அடிமை திறனல்லால் பூனேரி சங்கம் எடுத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குருகாய் பிறப்பேனே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.